பேர பிள்ளைகள்கிட்ட நீங்க சும்மா படுத்திட்டு செய்யுங்க. ஆனா என்ன பாடுபடுத்துவாங்க தெரியுங்களா? 4 நாள் கூட்டி அரிச்சு சாப்பாடு போட்ட 20 வருஷமா அந்த அம்மா நமக்கு கஷ்டப்பட்டது. 10 நாளா படுத்துக்கிச்சுன்னா ஒரு நாள் கூட்டி பெருக்கி அந்த அம்மா சேலைய, அந்த அம்மா ஜாக்கெட்டை, அந்த அம்மா உள்பாவாடையை துவைக்கிறதுக்கு இவன் கஷ்டப்படுவான். என்னங்க சொந்தம்? வாழ்க்கை ஒரு நரகம், உங்க வாழ்வு சொர்க்கம். நான் சொல்வதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் பெரியோர்களே. இது சுப்ராயபுரம் பெரிய தவம் செய்திருக்கிறது. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று, கோயிலே இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றார். யார் சொன்னா இத? ஒரு பொம்பளை சொல்லுது. ஒரு பொம்பளை சொல்லுதுங்க. ஆம்பளை சொல்லியிருந்தா பரவாயில்ல. கோயில் இல்லைன்னா குடியிருக்க வேண்டாம் என்றார். கோயில்னா எது? விநாயகர் கோயில் ஆலயம், மாரியம்மன் கோயில் ஆலயம், பராசக்தி கோயில் ஆலயம், எல்லா ஆலயம் தான். சிவன் கோயில் மட்டும்தான் கோயில். சிவன் கோயில் மட்டும்தாங்க கோயிலு. அதனால தான் அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னாதான் இங்க விநாயகர் இருப்பார், பெருமாள் இருப்பார், லட்சுமி இருப்பாங்க, சரஸ்வதி இருப்பாங்க, நவக்கிரகம் இருக்கும், ஏழை தெய்வங்களும் இங்க இருக்கும். எல்லா தெய்வங்களும் இங்கு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம்னா தாத்தா, பாட்டி, அத்தை, மாமன், அப்பா, அம்மா, மகன், பிள்ளை, மனைவி, குழந்தைகள், கொண்டான் கொடுத்தார், உற்றார், உறவினர், நட்பு கொண்டவர்கள் அனைவர்களும் வந்து எங்கு சேர்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இல்லறத்தார் குடும்பத்தார்னு பேர். யாரோ ஒருத்தருக்கு குடும்பத்தார் நம்ம அழைத்திட முடியாது. அதுபோலத்தான் இந்த உலகத்தில் நாம் கண்ட சுகம் என்பது யாது என்று கேட்டால், இந்த கும்பாபிஷேகம் இப்பதான் நடந்திருக்குது போல. ஐயா அவர்கள் வழிபாடு செய்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மங்களவாதி இசைவாணர்கள் இங்க வந்து வாசிச்சாங்களா, இந்த ஊருக்கு வந்திருக்காங்களான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த கால் பந்துன்னு ஒரு பந்து இருக்குதுல்ல, ஃபுட்பால்னு சொல்லுவாங்க, வாலிபால்னு சொல்லுவாங்க. ஃபுட்பால், ஃபுட்பால், வாலிபால் கையால உதவாங்கிறது.